நல்லா இதுல இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுங்க.
உண்மைதாம்மா.
ம்.
அன்போட நம்ம இருந்துட்டாலே நம்ம எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
எதுவுமே அன்பு குறைய குறையதான் நம்மளுக்குள்ள மாற்றங்கள் வேற மாதிரி ஆயிடுது.
ம்.
அன்பு கூட கூட மாற்றங்கள் வந்து நல்லா இருக்குன்னு நீங்களே சொல்லலாம்.
ம்.
உண்மைதானே?
ஆமாங்க ஐயா.
இது நம்ம யாரும் சொல்லணும் அவசியம் இல்லை. நம்மளே சொல்லலாம். நான் சந்தோஷமா இருக்கிறேன், நான் ஹாப்பியா இருக்கிறேன், மகிழ்ச்சியா இருக்கிறேன், நான் சரியா இருக்கிறேன், அனைத்துமா இருக்கிறேன், எல்லாமே நம்ம சொல்லலாம்.
ஆமா. ம். ம். ஆமாங்க.
நம்ம அந்த அன்போடு இருக்கும்போது.
ம்.
இப்ப நம்ம அந்த அன்புன்னு சொல்றது நம்ம லவ்னு சொல்லும் போது இன்னும் சூப்பரா இருக்கும். நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு உற்சாகப்படுத்தும்.
ஆமாங்க ஐயா. ம்.
நம்மளுக்கு வந்து மறைச்சி மறைச்சி நமக்குள்ள இருந்தாலும் அதை வெளிப்பாட்டு நம்ம சொல்ல தெரியல நம்மளுக்கு.
ம்.
இப்ப நம்ம நம்ம ஒருத்தர்கிட்ட நம்ம வெளிப்படுத்தும் போது அது ஆமா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்ப நம்ம ஒருத்தர் சொன்னாலும் அந்த உலகத்துக்கு சொன்ன ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆமா.
புரியுதுங்களா? இப்ப அந்த எண்ணம் வந்து ஃப்ரீயா நம்ம இப்ப பண்ண சரின்னு தோணும். ரெண்டாவது நம்ம அதை எல்லாருக்கும் நம்ம அப்ளை பண்ண முடியும்.
ம்.
நம்ம வந்து நம்ம அந்த சொன்ன பாவனையா ஈஸியா பண்ண முடியும்.
ம். ஆமாங்க.
எல்லாமே பண்ணிட்டா பாவனையா பண்ண முடியும், ஈஸியா இருக்கும்.
ம். ம்.
பரவாயில்ல, நம்ம பேசுற ஸ்பீச் நல்லா இருந்தது, எல்லாரும் சூப்பரா இருக்குதுன்னாங்க.
அப்படிங்களா?
வந்து நிறைய பேருக்கு போடல, நான் ஒரு பத்து பேர் தான் அனுப்பிச்சு விட்டேன்.
ஆ.
எல்லாருமே உண்மையிலே வேற லெவல்ல இருக்குது ஸ்பீச்சை நீங்க போடணும் நீங்க முதல்ல வெளியன்றாங்க.
ஓ!
ஸ்பீச்சை போடுங்க, சூப்பரா இருக்குது. உண்மையில இது வரைக்கும் யாரும் அன்புக்கு இந்த மாதிரி விளக்கம் கொடுத்ததே கிடையாது.
ம்.
இந்த அளவுக்கு ஒரு விஷயம் வந்து வெளியே வரணும் பெரிய விஷயம். ஆனா இருந்தாங்க போடலாம் என்கிட்ட அட்வைஸ்
ம். ம். சரி.
நல்லா இருந்தது. அது உங்களால தான் சாத்தியப்பட்டது. உங்களுக்கு தான் பெரிய நன்றி சொல்லணும்.
என்னங்கய்யா நீங்க?
ஆமா இல்லம்மா, அதுதான் சொல்றேன், யார் யாருக்கு என்னென்ன இங்க தான் எல்லாருமே அந்த இறைத்தன்மை கொண்டவங்க தான்.
ம்.
எங்கெங்க இருந்து எந்த ஸ்பீச் வெளியே வரணுமோ அது அங்கங்க தான் வரும். உண்மைதானே?
ம். ம். ஆமா.
நான் இது வரைக்குமே யாரையும் அந்த மாதிரி பேசுனது இல்ல. முதல் முறையா தான் பேசி நம்ம அந்த ஸ்பீச்சை வெளியே இது பண்ணிருக்கோம்.
ம்.
அதை கேட்டவங்க எல்லாருமே இப்ப எல்லாம் எல்லாரும் ஃபோன் பண்ணி இப்ப நீங்க சொன்ன மாதிரி எல்லாரும் ரயில்வே சொல்றாங்க.
ம். அப்படியா? அதாவது அது தெரியாம தானேங்கய்யா நீங்க கிட்ட போகணும்னு சொல்லி சொல்லதெல்லாம் இப்பதான் புரியுது. கிட்ட எப்படி போறது அப்படிங்கறதெல்லாம் இப்பதான் புரியுது. கிட்ட போகணும், நம்ம என்ன கிட்ட போல, எது கிட்டயும் போல, சும்மா அப்படி தூரத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியுது.
உண்மைதான். நீங்க பேசுற ஸ்பீச் படத்துல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ண உடனே I love you ஸ்டார்டே பண்றாங்க அவங்க.
ம்.
அதெல்லாம் சின்னவங்க, நாற்பது வயசு தான் ஆகுது அவங்களுக்கு.
ம்.
அந்த அளவுக்கு அவங்களும் இது பண்ண மாட்டாங்க. இப்ப அவங்களே அந்த ஸ்பீச்சை கேட்ட உடனே அவங்க ஐயா I love you start பண்ணணும்னு தோணுது.
ம்.
ஸ்பீச் வந்திருக்குமே உங்களுக்கு, புரியுதா?
ம். ஆமா, வந்துச்சு வந்துச்சு. கேட்டேன் கேட்டேங்க கேட்டேன் கேட்டேன்.
பாத்தீங்களா?
அந்த தேங்காய் வந்து உடைக்கும் போது அவங்களுக்கு அந்த இது தோணுது நல்லா இருந்துச்சுங்க அவங்க சொன்னது.
நான் வந்து நான் சும்மா ரெண்டு வாட்டி பாத்துருக்கேன், அவ்வளவுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளவுதான் பாத்துக்கிறேன். ஒண்ணு போன்ல பாத்துருக்காங்க.
ஆ. ம்.
அந்த நீங்க அந்த பேசுற ஸ்பீச்னால தான் இந்த மாற்றம் வந்துச்சு எல்லாருக்கிட்டையும். அவங்களும் அந்த வார்த்தை ஏன்னா சொல்ல மாட்டாங்களே யாருமே.
ம். ம்.
இப்ப நீங்க சொன்ன உடனே பாருங்க, ஆளாளுக்கு சொல்ற அளவுக்கு சூழ்நிலை உருவாயிடுச்சு.
ஆமா ஆமா.
எல்லாரும் அதை ஏத்துக்கிறாங்க. அதான் அந்த மாதிரி நல்லா பேசிருப்பாங்க, கேட்டீங்களா அதை?
ஆமாங்க ஐயா. அந்த தேங்காய் உடைச்சத பத்தி சொன்னாங்க ஐயா. தேங்காய் உடைக்கும் போது அதுக்கு ஏற்படுற வலிய பத்தி சொல்லியிருந்தாங்க.
அப்புறம் அந்த லவ்வுக்கான விளக்கம் எனக்கு கச்சிச்சா, நாற்பது வயசு ஆகுது, இது வரைக்கும் எனக்கு புரியல, இப்ப எனக்கு புரிஞ்சிச்சு அது.
ஆமா.
அப்ப ஈஸியா போய் அதை அணுக முடியும்ன்றது எனக்கு தெரியுது போல.
ஆமா ஆமா. ம். ம். ம்.
பாத்தீங்களா அந்த வார்த்தைக்கான வலிமை எவ்வளவு பெருசா இருக்கு பாத்தீங்களா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஸ்பெஷல் அன்புங்கய்யா அது வந்து.
அது எல்லா பொருள்கிட்டயுமே இருக்குது அந்த தன்மை.
ம். நீங்க சொன்ன அந்த அரளி செடி கூட ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் கூட இன்னைக்கு செடிக்கிட்ட போய் சும்மா நின்னு பார்த்தேன். ம்.
அதுல ஒரு விஷயம் இருக்குது, எல்லாமே பெண் செடி தான் நீங்க பார்த்ததெல்லாம்.
ஆ.
ஆண் செடி ரேரு,
ஆ. என்னங்க ஐயா புரியல.
ஆண் செடி ரேருமா?
ஓஹோ, எல்லாமே பெண் செடின்னு சொல்றியா? சரி சரி.
பெண் செடி தான். ஆண் செடி பாத்துருக்கீங்களா?
ம். ம், தெரியலங்க எனக்கு அதை பத்தி.
ஆண் செடி பாத்துருக்கீங்கல்ல?
ஆ.
இப்ப நீங்க ஆண் செடி பப்பாளி ஆண் செடி பாத்துருக்கீங்களா?
ஆ.
பப்பாளி மரத்துல ஆண் பப்பாளி.
ஆமா ஆமா ஆமா.
அதே போல எல்லாத்துலயுமே இது ஆண் மரமா இருக்கும்.
ம்.
ஒன்னே ஒண்ணு இருக்கும்.
ம்.
தென்னை மரத்துலயும் ஆண் மரம் இருக்கும், மாங்காய் மரத்துல ஆண் மரம் இருக்கும்.
ஓகே.
ஆமா, நீங்க பப்பாளியில பப்பாளியில பார்த்தா உங்களுக்கு தெரியும், பப்பாளியில தெரியும்.
பப்பாளியில பாத்துருக்கேங்க ஐயா.
அதே போல பாத்தீங்கன்னா பனை மரத்துல பாத்திருக்கீங்களா?
இல்ல இல்ல, மத்த மரத்துல எல்லாம் பாத்து.
பனை மரத்துல பார்த்ததுல பனை மரமா அதிகமா இருக்கும்.
ஆனா
பனை மரத்துல கூட
அப்படியா?
பனை மரத்துல எப்படி காய் காய்க்குது பெண் மரத்துக்கு, ஆண் மரத்துக்கு காய் காய்க்காது. நீட்டு ரோப் ரோப்பா தொங்கும் அதுல, காய் மட்டும் காய்க்காது அதுல.
ஓ சரி. ஆ. ஓஹோ.
அது அப்படிதான் இருக்கும், காயே காய்க்காது அது. வெறும் நீட்டா ரோப் மாதிரி தொங்கும்.
ம் ம்.
அது ஆண்.
ஓ சரி சரி சரி.
இப்ப பாருங்க, அப்போ இப்ப சின்ன விஷயமே தெரியல பாத்தீங்களா நம்மளுக்கு.
ஆமா தெரியலங்க. ஆமாங்க ஐயா.
ஏன் போய் பாருங்க, ஒரு நீ சொன்ன ஜட பொருள் குட்டி அந்த ஆண் தன்மை பெண் தன்மை இருக்குது அதுகிட்ட, புரியுதுங்களா?
ஆ. ஆமா.
அந்த மாதிரி தன்மையில தான் நம்ம இங்க எந்த பொருளை எடுத்தாலும், இப்ப நீங்க ஜட பொருளுக்கு நம்ம உயிர் இல்லைன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கிட்ட அன்பு இல்லைன்னு சொன்னோம் இல்லையா, நானும் சொன்னேன் அதுக்கிட்ட அந்த காம உணர்வுன்னு நான் சொன்னேன்.
ம். ம். ம்.
அது எப்படி இருக்குன்றத இந்த சும்மா பேச்சு பாருங்க. எந்த ஒரு பொருளை உருவாக்கணும் அந்த பொருளை அவன் அது மேல அதிகமா லவ் வரணும், அவனுக்கு அது மேல அதிக ஆசை வரணும்.
ம்.
ஆசை வந்து அதோட கலக்கும் போது மட்டும் அந்த பொருளே வெளிப்படும்.
ம்.
உண்மை இல்லை வெளிப்படாது.
ஓ.
எப்படி ஒண்ணு கண்டுபிடிக்க முடியும்?
ஆமா.
நம்ம போனை யூஸ் பண்ணிக்கிறத போனை கண்டுபிடிச்சு எவ்வளவு பாடுபட்டு யோசனை பண்ணி பாருங்க.
ம் ம் ம். ஆமா.
எவ்வளவு அதை முழுமையா லவ் பண்ணிட்டான். அந்த முழுமையா லவ் போனகிட்ட அந்த செல் மாட்டிடுச்சு, மூளைக்கு ஒரு மாட்டிச்சு, அவன் அதை வச்சு அதை கண்டுபிடிச்சிட்டான்.
ம். ம். ம்.
அவனும் அதோட அந்த காமத்தோட தன்மையில உள்ள போய் அந்த செல்லு ரொம்ப அன்பு அதீதமாயி அந்த காமத்துல கலக்கும் போது அறிவும் அவனும் கலக்கும் போது இந்த பொருள் உருவாயிடுச்சு.
ம்.
அப்ப இந்த பொருள் இருக்குமா இருக்காதா?
ம். ஆமா இருக்குங்க.
எல்லா பொருளுமே நீ அந்த ஒரு பொருள்கிட்ட அன்பா நீ ஒரு பொருளை போய் அணுகாம அந்த பொருளை உருவாக்க முடியாது, அந்த பொருளை கத்துக்க முடியாது, அந்த பொருளை மாற முடியாது.
ம்.
அதை நீ செஞ்சாலும் சரி, உன்னை கத்துக்கினாலும் சரி, நீ மாறினாலும் சரி,
கரெக்ட் தான். உண்மைதான் உண்மைதாங்க.
இதுவே இங்க யாருக்கும் தெரியாது. எல்லாம் நான் செஞ்சேன் நான் பண்ணேன்றாங்க, நான் அறிவு கொண்டு செஞ்சேன், தோணுச்சு செஞ்சேன்.
ம். ம்.
டேய் எது செஞ்சாலும் சரி, அந்த ரெண்டு பேரும் ஒட்டாம அந்த நிகழ்வு நடக்காதுடா.
ம். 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 ஆமாங்க. அன்பா இருந்தா, அன்பா கிட்ட போனாதாங்க எந்த வேலையுமே நடக்கதான் செய்யும் நீங்க சொல்ற மாதிரி.
எப்ப நடக்கும்?
ஆமா, ஒரு குழந்தைங்க கிட்ட கூட சும்மா வந்து கண்டிச்சு அந்த மாதிரி சொல்றதை விட ரொம்ப அன்பா ரொம்ப இதுவா சொல்லும் போது அது நல்லாவே இருக்குங்க ஐயா அந்த செயல்.
இல்ல இது கூட நேத்து நான் ஐயாட்ட பேசும்போது எனக்கு புரிஞ்சுது, இது எப்படி அந்த பொருளுக்கு அந்த தன்மை எப்படி இருக்குன்னா, அப்ப அந்த பொருள் உருவாந்து இப்படி தானே உருவாயிருக்குது. ஒரு செருப்பு இருக்குது, அந்த செருப்பை கண்டுபிடிக்கிற எவ்வளவு யோசனை பண்ணிருப்பான்.
ம். ம். ஆமா ஆமா.
ஒரு ரத்தனா ஒரு ரத்தனா ஒரு ரத்தனா அந்த அதிக அவனோட லவ்வுக்கு ஏற்ற மாதிரி உருவத்தை கொடுத்துருப்பான், இன்னொருத்த லவ்வுக்கு ஏற்ற உருவத்தை கொடுத்துருப்பான்.
ம். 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 ம்.
எல்லாமே ஒரு பொருளை கண்டுபிடிச்சா சொல்றாங்க, அந்த பொருளை கண்டுபிடிச்சவனே அந்த பொருளை வச்சு தெரியும் அவனோட மகிழ்ச்சி எப்படி இருக்குன்னு.
ம். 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 ஆமா.
அதோட பொருள் அது சீசனா பார்த்தா அவன் பொண்டாட்டி மாதிரி அது அந்த அந்த பொருளுக்கு அவனுக்கு அவ்வளவு ஏற்பு இருக்கும்.
ம். ம்.
அதனாலதான் அந்த பொருளை உருவாக்கினான். உண்மை அந்த கண்டுபிடிப்பாலையும் அந்த கண்டுபிடிக்கப்பட்ட பொருளும் பார்க்கும்போது தான் தெரியும் ரெண்டு பேருக்கும் அவ்வளவு கனெக்டிவிட்டி எப்படி இருக்குதுன்னு.
ம். ம்.
மத்தபடி யாருக்கும் அது தெரியாது.
ஆமா, ஆமா. அது அது நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட்.
உம் இப்ப அந்த மாதிரியான தன்மை அப்ப அதுக்குள்ள இருக்குன்னா அதே போல தன்மையில நீ ஒரு பொருளை அணுகுனா அதுக்கிட்ட விதைக்கப்பட்டா விதைக்கப்பட்டது.
ம்.
அன்புன்ற ஒரு தன்மை விதைக்கப்பட்டுதான் அது உருவாகுது.
ம். ம்.
அப்ப அதுக்குள்ள அதுவும் இருக்கும் அந்த உணர்வு இருக்கும்.
ம். ம்.
அப்ப நீ அதை அணுகும் போது அதுதான் அதோட நேரஸ்தான பெரிய உணர்வு. உணர்வு கொண்டு நீ போகும்போது மட்டும் தான் அதை நீ புரிஞ்சிக்க முடியும்.
ம். ம்.
அது முழு தப்பா சொல்லிக் கொடுக்கும், நான் எப்படி பட்டவன் தெரியுமா, நான் எப்படி செயல் செய்வேன் தெரியுமா, உண்மைதானே?
ம். ம்.
அதை சொல்லி ரொம்ப அந்த அறிவு ஈஸியா பெற்றுக்கலாம்.
ஆமா, ஆமா. ம்.
ஒரு முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தேன் சொன்னா உங்ககிட்ட,
சொல்லுங்க ஐயா, முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தீங்க?
ஒரு முதியோர் காப்பகத்துக்கு போயிருந்தேன். அந்த முதியோர் காப்பகத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே குஷ்டம்.
ஓ!
கிட்டத்தட்ட இருநூறு பேர் இருந்தாங்க. ஆமா, இருநூறு பேருக்குமே குஷ்டம் தான்.
ஆ.
யாருக்குமே கையில விரல் இல்ல, கால்லயும் விரல் இல்ல. முக்காவாசி பேர் பெண்கள், கொஞ்சம் பேர் ஆண்கள்.
ம். ஆ.
நாங்க எனக்கு தெரியாது நாங்க தான் போறோன்னு. நம்ம அண்ணன் சொன்னாங்க, இது இவங்க தான் இந்த இந்த வாரம் போற மாதிரி ஒரு நோட்டீஸ் போட்டிருக்கோம்ல, அவங்க தான் அவங்க தான் அந்த இடத்துக்கு என்ன கூப்பிட்டு போயிட்டு அங்க நீங்க பேசணும்னு சொல்லி என்ன பேச வச்சு, இப்ப அவங்க தான் இன்னொரு இடத்துல ஒரு கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமத்துக்கு தேவையான ரெடி பண்ணி கொடுத்து இப்ப என்ன கூப்பிட்டுறாங்க பேசுறதுக்காங்க.
ம். ம். ஆமா. ம்.
நீங்க வந்து பேச இந்த வாரம் போறாங்க நாங்க ஞாயிற்றுக்கிழமை.
ம். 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 ம்.
நாங்க போனா இவங்க முதியோர் தான் சொன்னாங்க, அங்க போனா இந்த மாதிரி எனக்கு தெரியாது, அங்க போனாதான் தெரியுது. ஆனா இப்ப அந்த மாதிரிலாம் இல்ல, இப்ப அதுதான் ட்ரீட்மெண்ட் வந்துச்சு. இவங்க எல்லாம் பழசா இருந்தாங்க, அப்படியே இருந்துட்டாங்க.
சரி, சரி. ம். இது ரொம்ப கொஞ்சம் ந- மாசத்துக்கு முன்னாடியா நீங்க சொல்றது?
ஆமா, நான் சொல்றது வந்து ஒரு மூணு மாசம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன், மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடி நாங்க போயிட்டு பண்ணிட்டு நான் வந்துட்டேன்.
ஆ. ம். ம்.
வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் விரல் எல்லாம் வலி, எல்லா விரலுமே, கை விரலு கால் விரல் எல்லா விரலும் வலி.
ம். ம். ம்.
என்னன்னா அவங்களுக்கு விரல் இல்ல, அது அப்படியே எனக்குள்ள வந்துச்சு.
ஆ. ஓ!
எனக்கு மூணு நாலு நாள் தொடர்ந்து அப்படியே தான் பேச அந்த வலி அதிகமாகும்.
ம். ம்.
அப்ப அவங்களுக்கு அந்த வலி இருக்கும் போல, ஏன்னா அந்த விரல் இல்ல இல்லையா?
ஆமாங்க ஐயா. விரல் இல்லாம என்னங்கய்யா பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டங்க பாவம்.
இல்ல இல்லன்னு அந்த மூளைக்கு அந்த கமெண்ட் போகும்போதெல்லாம் அந்த இடம் இல்ல அசைலன்னா அந்த இடம் வலிக்கும் போல.
ம். ஓ!
எனக்கு அந்த வலி ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப நான் பேசிட்டேன்னா சொல்லிட்டு நான் ஆரம்பிச்சுன்னா அந்த வலி வரும்.
ஆ.
எல்லாம் கை விரல் எல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும்.
அச்சச்சோ!
கை விரலு கால் விரலு இந்த வலி அப்படியே உடம்பு ஃபுல்லாமே எடுக்க ஆரம்பிக்கும்.
ம். இப்ப அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் குடுத்துட்டாங்களா ஐயா? இப்ப அவங்களுக்கு
ட்ரீட்மெண்ட் அவள் தான் அது அப்படியே அங்கேயே இருந்து அங்கேயே இருந்து அப்படியே இருந்து அப்படியே அங்கேயே பொச்சுற மாதிரி எல்லாரும்.
ம். ம்.
இதுதான் கண்டென்ட். எல்லாம் வயசானவங்க, எல்லாம் எல்லாம் அறுபது வயசு எழுபது வயசு
ம். ம்.
ம்.
அதான் அவங்களை இயற்கை என்ன கூப்பிட்டு நாங்க பேச வச்சுட்டு பேசினேன். அவங்களே சொன்னாங்க, நம்ம ஒரு அம்மா கேட்டாங்க, இந்த ஐயா என்ன டவுட் கேட்கணுமா?
ம். ம்.
நாங்க அந்த அம்மா சொன்னாங்க, இதுக்கு மேல சந்தேகமே எங்களுக்கு கிடையாது.
ம்.
இது வரைக்கும் வந்தவங்க எல்லாம் உணவு கொடுத்தாங்க, உடை கொடுத்தாங்க, எங்களை மகிழ்ச்சி படுத்தினாங்க. இந்த மாதிரி பேசுன முதல் முறையா இவர் தான் ஐயா தான் பேசிருக்காரு.
ம்.
இது கேட்கறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான்.
ம். ம்.
முதல்ல முடிஞ்சு நீங்க எல்லாருமே மரணம் இல்லாத பெருவாழ்வுக்கு போயிடுவீங்க, அதான் உண்மை நடக்கும் எல்லாரும் சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் புருவமத்துல போய் எல்லாருக்கும் கை வச்சு எல்லாருக்கும்
ம். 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 சரி, சரி, சரி.
தலையிலும் கை வச்சு.
இ- இது அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா கொடுத்துருக்குங்க ஐயா. நீங்க பண்ண செயல் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருப்பாங்க.
முக்கியமா அவங்க தான் பண்ணணும். நம்ம நார்மலா பண்றது பெருசா இருக்காது, ரொம்ப பெருசா இருக்கும்.
ஆமாங்க ஐயா.
அதனால எல்லாருக்கும் போயிட்டு
ஆமா. இப்ப நீங்க அவங்க கிட்ட மரணமில்லா பெருவாழ்வுக்கு போயிடுவீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் தெரியுமா?
ரொம்ப தான் சொன்னாங்க அவங்களுக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்குங்க ஐயா. அந்த அந்த வார்த்தைக்கே அவங்க இது இதுவா இருப்பாங்க.
அவங்க அதான் சொன்னாங்க, இது வரைக்கும் வந்து எல்லாம் இது கொடுத்தாங்க, ஆனா இந்த அளவுக்கு சொன்னது ஐயா ஒரு ஆள் தான், இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் நாங்க அப்படின்னா.
ம். ரொம்ப சிறப்புங்க ஐயா. நீங்க பண்ண நீங்க சொன்ன மாதிரி புருவ மத்தியில கை வச்சு இப்படி சொல்லும் போது அவங்களுக்கு மத்த இந்த வலியெல்லாம் கூட பெருசா தெரியாம இது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துருந்துருக்கும் ஐயா.
இதெல்லாமே அவங்களுக்கு யாரும் செய்ய முடியாதுல்ல, நம்ம.
கண்டிப்பா செய்ய முடியாதுங்கய்யா. இதெல்லாம் கண்டிப்பா செய்ய முடியாது.
சரி, அதனால நான் போயிட்டு எல்லாருக்கும் அந்த பேசிட்டு அவங்ககிட்ட எல்லாருக்கும் போய் புருவமத்தில் எல்லாருக்கும் கை வச்சேன். ஏன்னா இங்க நம்ம புருவமத்தில பண்றதுன்றது வள்ளலார் வழியில இருக்கிறவங்க அவங்களால தான் முடியும்ன்ற மாதிரி நம்ம இருக்கிறோம், செய்யறவங்களால தான் முடியும்.
ம்.
இவங்களுக்கும் நம்ம தான் கொடுக்க முடியும்,
ம். ம். ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
கொடுக்கணும். எதை
உண்மையிலேயே அவங்களுக்கு இது பெரிய மகிழ்ச்சி. அது இதெல்லாம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியான விஷயங்க ஐயா.
நான் முக்கியமா அவங்க தான் கிடைக்கணும். ஏன்னா அவங்க தான் ரொம்ப வலியிலையும் துன்பத்திலயும் இருக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. இது ரொம்ப துன்பங்க ஐயா. கை வரலும் இல்ல கால் வரலும் இல்லைன்னா நினைக்கவே முடியலங்க ஐயா. அது எவ்வளவு துன்பப்படுவாங்க. நீங்க சொல்றீங்க இப்படி உங்க கையை அசைக்கும் போது வலிக்குதுன்னா அப்ப அவங்களுக்கு அந்த வலி இருக்கிறதா நீங்க உணர்றீங்கன்னு சொல்றீங்க. அதே அப்பனா அவங்களுக்கு எப்பவுமே இருக்குதுன்னா எவ்வளவு அது துன்பமா இருக்கும் இல்லையா?
இது அதான் யோசனை. பிற உயிர் படுற துன்பத்தை என் துன்பமா என்னன்னு சொல்லுவோம் இல்லையா?
உம் நீங்க அந்த வந்து உணர்ந்துட்டதுனால உங்களுக்கு அந்த வலி வந்துட்டே இருக்கு.
நார்மலா நான் இத்தனை நாள் சொன்னது எனக்கு தெரியல. நான் என்னைக்கு அங்க போயிட்டு வந்தனோ அந்த வழியை ரொம்ப உணர ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம்.
விரல் விரலெல்லாம் வலிக்கும், எல்லா விரலுமே மொத்தம் வலிக்கும், கால் விரல மொத்தம் வலிக்கும்.
ம். ம். பாருங்க.
அதை நான் யார்ட்ட சொன்னா அதிகமா வலிக்கும்.
ஓ.
எத்தனை அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணனா
ம். ம்.
நான் அப்ப கூட நிறுத்த மாட்டேன், சொல்லக்கூடாதுன்னு தோணும், அப்ப கூட சொல்லுவேன், அந்த வலி அதிகமாகும்.
ஆ. ம். ம்.
அப்பதான் பார்த்தேன், பிற உயிர் போற துன்பத்தை உன் துன்பமா என்னன்னா அந்த வலி உன்னை வந்து சேருன்றதை நான் அப்படியே கியூரா புரிஞ்சுக்கணும். நான் அப்ப என்ன ஆமா அப்ப என்னன்னா பாத்துங்க, அப்ப அந்த பிற வலி உன் வலி ஆகுமானா பிறர்ன்ற ஒண்ணு நான் ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம்.
உண்மை உண்மைங்க ஐயா. ஆமா அந்த ம். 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 ம்.
ஒண்ணும் நானும் ஒண்ணு தானே, வேற இல்லைன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா. கன்ஃபார்ம். ஆமா.
ம் இப்ப இந்த வலி அப்ப பாத்துங்க, அப்ப அந்த வலி அவங்களுக்கு இருக்குதுன்னா அந்த வலி எனக்கு வரும்னா அப்ப நம்ம வலி இறைவனுக்கு வரும்னு தெரிஞ்சு போச்சா?
ம். ஆமா.
ஹண்ட்ரட் பர்சன்டா?
ம். ம்.
அப்ப பாத்துங்க, நம்ம வலி நம்மளுக்கு ஒரு பங்குனா இறைவனுக்கு பத்து பங்கு வலிக்கும்.
உண்மைங்கய்யா.
இப்ப நான் அவளை பார்த்துட்டு வந்தேன், அந்த வலியை நான் உணர்ந்தேன், சரியான வலி.
ம்.
அதான் பார்த்தேன், எப்பா இவ்வளவு வலி வலிக்குதேன்னு.
ஆ.
இப்ப என்ன ஆயிடுச்சு, எனக்கு அந்த தன்மை எனக்கு புரிஞ்சிச்சு.
ம். ம்.
அந்த தன்மை எனக்கு புரிஞ்சு நான் அந்த அதோட அதுக்கு நான் குழந்தையாவோ அதுக்கு நான் தாயாவோ அதுவாகவே நான் ஆயிருக்கிறேன்.
ம். ம்.
அந்த வலி என் வலியா மாறுது.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லா அளவுக்கும் என்னோட வலி எனக்கு ஒன்னே வரும் அந்த வலி.
ம். ஓ.
நான் ரியலைஸ் பண்ணிருக்கிறேன் நிறைய வாட்டி.
ம்.
அதான் திருக்குறள் விளக்கம் போட்டார்ல,
ஆமாங்கய்யா. பிறிதின் நோய் தன்னோய் போற்றாக்குடை.
அந்த விளக்கத்தை அந்த விளக்கல் அந்த விளக்கத்தை அந்த செயலை செஞ்சு அந்த அனுபவமே பெற்று வந்துருக்கிறேன் நான்.
ம். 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 ஆமா, ஆமா.
அதனால சொல்ல சொல்றது கொஞ்சம் கேளுங்கப்பா எல்லாரும். இந்த மாதிரி சொல்றதை கேட்டு என்னோட அன்பை பரிமாறினாலே போதும், நிறைய மாற்றம் வரும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
இப்ப ஐயா பேசுறாரு பாத்தீங்களா, அவர் தூத்துக்குடியில இருக்காரு, அது இங்க கிடையவே கிடையாது.
ம்.
என்ன
ஓ.
என்ன ஒரு வாட்டி ரெண்டு தான் பாத்துருக்காரு, மூணு நாலு வருஷத்துக்கு பழக்கம்.
ம்.
அது அதுக்கப்புறம் ரெண்டு வாட்டி ஒரு வாட்டி தான் பார்த்தாரு.
ம்.
அப்புறம் தூத்துக்குடியில இருந்து பாத்துட்டு போனாரு, அதுதான் அவள் தான்.
ம். ம். ம்.
ஆனா என்ன அந்த இடத்துல இருந்து இறக்கவே மாட்டாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு கணமும் ஒரு ஒரு கணமும் அட்ஜஸ்டா ஏத்தினே போவாரு. அவர் ஏற்ற ஒண்ணு இல்லை, அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பை காட்டுறாரு அவளுக்கு அன்புக்கு ஏற்ற அறிவு அவர்கிட்ட வரும்.
ஆமாங்க. ஆமா.
அதுக்கான அன்பும் வரும், அதுக்கான அறிவு வரும், அனுபவமும் வரும்.
ம். ம்.
அவர் தவறா எடுத்துக்கிறாரு.
ம்.
ஏன்னா உண்மை இஷ்டம், நீ தாராளமா எடுத்துக்கலாம், உனக்கு யாரும் எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம். ம்.
ஒருத்தர் எந்த அளவுக்கு நீ பிராட் பண்ணி பெருசுன்னு உண்மைன்னு நம்பி கடவுளா பாப்பியோ அப்ப நீ அதுதான்.
ஆ.
நீ எதை எந்த அளவுக்கு நீ குறைச்சி பாப்பியோ அந்த அந்த தன்மை உனக்கும் குறையும், அவ்வளவுதான்.
அதானே. ஆ, ஆ.
எதையும் ஒண்ணுமே கூட்டியே பாருங்க, எதையும் குறைச்சி பாக்காதீங்க.
ம்.
முக்கியமா என்னன்னா உன் சகமா இருக்கிறது தான் அதை பண்ணணும். நான் வந்து இந்த கடவுளை பார்ப்பேன், நான் அந்த கடவுளை பார்ப்பேன்னு நீ பார்க்க கூடாது.
ம்.
ஏன்னா அப்படின்னு ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
நீ எது ஏங்குதோ எது உயிரா இருக்குதோ அதுதான் மூலம். அதுதான் உனக்கு எது தேவைன்னா உனக்கு கொடுக்கும், உன்னை செய்யும், உனக்கு எதனா சொல்லி கொடுக்கும்.
ம். ம்.
அதுக்கிட்ட ஏன்னா நீ அதுக்கிட்ட தான் போக முடியாது. ஒரு சிலையை வணங்கலாம், ஒரு பொருளை வணங்கலாம், எல்லாமே வணங்கலாம்.
ம்.
இப்பதான் சொன்னேன், ஒரு ஜீவராசி காலில் போய் உணா ஊந்துருவீங்க, ஒரு ஜடப்பொரு கால்லாம் விழுவீங்க, உங்க கணவர் காலில் விழ போய் மாட்டீங்க.
ம்.
இல்லையா இல்லையா சொல்ல மாட்டீங்க தானே?
ம். ம். ஆமாங்கய்யா.
போச்சா அங்கேயே ஏன் நீ விழ மாட்டுற?
ம்.
ஆனா உனக்கு எல்லாம் அவர் தான் பண்றாரு.
ஆமா. <laughs> ஆமாங்கய்யா, ஆமாங்க.
உண்மைதானம்மா? ஏன் நம்ம பண்ண மாட்டோம்?
ம்.
ஒரு மனிதன் கிட்ட ஏன் விழ மாட்டோம்?
ம்.
அவன் தான் என்ன கேட்டா கொடுப்பான், ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான். ஏன் பண்ண மாட்டோம்? இங்க ஏன்னா இங்க உனக்கு கம்ஃபர்டபுள் இருக்குது, இங்க சரியா இருப்பாருன்னு தோணுது, இதுல என்ன இருக்குது, ஒண்ணும் இல்லை, ஊதனால அந்த மாதிரி இடத்துல ஊந்துருங்க, அவங்க கம்ஃபர்டபுள் ஊந்துருங்க.
ம். ம்.
இங்க கம்ஃபர்டபுள் உள்ள, ஆனா இங்க தான் விழணும்.
ம்.
இங்க ஊம்பு தான் உனக்கு மாட்டேன்.
ம்.
ஏன்னா உனக்கு எது வேணாம் அப்படின்னு உள்ள நிக்குதோ அதை அறிவு கொண்டு செய்யணும்.
ம். ம்.
சிம்பிள் விஷயம் பாருங்களேன். இப்ப நம்ம கிட்ட தோன்ற எண்ணெல்லாம் பாத்தீங்கன்னா கெட்ட கெட்ட எண்ணம் தோணும், அதெல்லாம் நம்ம செய்யறது இல்லைல்ல.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
நம்ம நம்ம தோன்றதெல்லாம் செய்யறோமா? நம்ம தோன்ற கெட்ட எண்ணெல்லாம் தோணுது இல்ல நம்ம கிட்ட, நம்ம பண்றோமா?
இ- ஆமாங்கய்யா.
பண்ண மாட்டோம்ல.
ஆமா.
அறிவை கொண்டு நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலைக்கு வருமா?
ஆமா.
அதே போல நல்ல விஷயத்தையும் செய்வேணாம்னு சொல்லும், கெட்ட விஷயத்தை செய்யுன்னு சொல்லும், நல்ல விஷயத்தை செய்வேணாம்னு சொல்லும்.
ம். ம்.
சொல்லுதா சொல்லியா?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
அப்ப நல்ல விஷயத்தை செய்வானான்னு சொல்லும் போது நீ அறிவை கொண்டு செய்யணும். கெட்ட விஷயத்தை எப்படி அது செய்யலாம் சொல்லுதா சொல்லும் போது நீ வானான்னு விலகி வந்தியோ, அதே போல நல்ல விஷயத்த செய்ய வேணாம்னு சொல்லும் போது அது செய்யணும்.
ம். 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 ம்.
உங்களோட ஒரு விஷயமே அங்கதான் இருக்குது. புரிஞ்சுதா?
ம். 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 ம்.
ஏன் நம்மளுக்குள்ள ஒரு விஷயம் சொல்லும் போது எல்லாமே என்னன்னா, இந்த வெளியில நடக்கிற எல்லாரோட எண்ணெய் பதிவு தான் நம்மளுக்குள்ள வரும். அந்த எண்ணெய் பதிவு ஆப்போசிட்டா தான் இருக்கும்.
ம்.
அந்த ஆப்போசிட்டான எண்ணெய் பதிவு உங்ககிட்ட வரும். ஆனா அந்த எண்ணெய் பதிவு வரும்போது நீ என்ன பண்ணுவ, இதெல்லாம் சரி தப்புன்னு சொல்லிட்டு விலகிட்டு உனக்கு என்ன அறிவுல தோணுச்சு அதை செய்வேன். ஆனா அதே போல நல்ல பதிவு உனக்குள்ள தோணும் போது யாரும் சொல்லும் போது கூட அந்த பதிவை கேட்கணும்னு உனக்கு தோணவே தோணாது.
ம்.
அப்ப கேட்கணும்னு தோணாதப்பதான் நீ கேட்க ஆரம்பிக்கணும். அப்போ அறிவை கொண்டு பண்ணணும்.
ம்.
எப்படி அறிவை கொண்டு தவறான செயலை நான் செய்ய மாட்டேன்னு வெளியே வந்தியோ அதே போல உன் அறிவை கொண்டு இந்த நல்ல செயலை நான் செய்யணும்னு நீ போகணும்.
ம். ம்.
உன்னை நல்லதை செய்ய வேணாம்னு சொல்லும், கெட்டதை செய்யணும்னு சொல்லும். சொல்லுதா?
சரிதாங்க, ரொம்ப சரிங்க, ரொம்ப.
எப்படி அந்த கெட்டதை செய்யணும்னு சொல்லும் போது நான் செய்ய மாட்டேன்னு விலகி வந்தையோ அதே போல நல்லதை செய்ய வேணாம்னு சொல்லும் போது நான் செய்வேன்னு நீ போகணும் உள்ள.
ம்.
அதுதான் வேலை முடிஞ்சுச்சு.
ம்.
இதை நீங்க கொஞ்சம் கண்டினியூ பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கெட்டதுன்னு ஒண்ணு சொல்லவே சொல்லாது. உங்ககிட்ட சொல்றது எல்லாமே நல்லதா தான் இருக்கும்.
ம்.
அப்ப நீ அது சொல்றதும் நீ சேர்த்து ஒன்னாயிடும், ஈஸியா செய்யலாம்.
ம்.
இதை பழக்கப்படுத்திட்டா
ஆ. சிறப்புங்கய்யா, சிறப்புங்கய்யா. நல்ல ஒரு காப்பு. அது இதுக்கு முன்னாடி யார்கிட்டயோ சொன்னீங்க, அது அப்ப விட எனக்கு இப்ப நீங்க சொல்லும்போது நல்லா புரியுதுங்கய்யா. ஏதோ ஒரு இதுல போட்டிருந்தீங்க வாய்ஸ் மெசேஜ், யார்கிட்டயோ பேசும்போது சொல்லியிருந்தீங்க இந்த இதே இதை. இப்ப எனக்கு நல்லா
அது சொல்றேன், இதுதான் அதோட மூலம்.
ம்.
எப்படி பாத்துக்க, நம்மளுக்கு எல்லாமே நல்லது பண்ணுது.
ம்.
எப்படி ஒரு கெட்ட செயலை உனக்குள்ள உள்ள தோன்றும் போது உன் அறிவை கொண்டு அதை செய்யக்கூடாதுன்னு உனக்கு தோண வச்சுதோ உன்னோட அறிவு, அதே போல நல்ல செயலை அது செய்ய வேணாம்னு சொல்லும் போது உன் அறிவை கொண்டு செய்யணும்.
ம். ம். ம்.
ஆக மொத்தம் உனக்கு அது நன்மை தான் பண்ணிக்கிட்டு தீமை பண்ணல. புரியுதா?
ஆ.
புரியுதா?
புரியுதுங்கய்யா, புரியுதுங்க.
அது ஒரு கெட்ட செயலை உனக்கு செய்யுன்னு சொல்லிச்சு, அது செய்யுன்னு சொன்னதுனால தான் உன் அறிவை கொண்டு அதை செய்யாம வெளியே வந்த.
ம். ம்.
புரியுதா? அதே போல நல்ல செயலை செய்ய வேணாம்னு சொல்லுது, அப்போ உன் அறிவை கொண்டு அதை செய்யணும்.
ம். ம். ம்.
அப்போ உன் அந்த அறிவை வைக்கிற வேலையை எது பார்த்தது? அந்த கெட்ட செயல் தான் பார்த்தது.
ம்.
புரியுதா? கெட்டதுன்னு ஒண்ணு இல்ல, அது உனக்கு நன்மை தான் பண்ணிருக்குது.
புரியுது. ஆ.
அங்க இது கிட்ட கூத்து இதை நன்மை இதை நல்லதா செஞ்சு உனக்கு சரி பண்ணி சொல்லுது, அவ்வளவுதான்.
ம். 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 எவ்வளவு யோசிக்கிறீங்கய்யா, சூப்பருங்கய்யா நீங்க.
இல்ல உண்மைதான்.
ம். ம்.
அதனாலதான் சொன்னேன், அதுவும் நன்மை தான் இதுவும் நன்மை தான்.
ம்.
சொன்னா என்ன ஆகும்? அது நீ யோசனை பண்ணி பாரு அந்த எண்ணம். டேய் இவன் வேற லெவலுக்கு போய் உண்மையிலேயே.
ம்.